ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து முதல் திருமொழி ஆறாவது பாசுரம். தன் தாட்சி சொல்லுகின்ற பாசுரங்கள்னு பார்த்தோம். இந்த பாசுரம் எப்படி இருக்குது? கண்ணா நான்முகனை படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்றுமில்லை, உண்ணா நாள் பசியாவது ஒன்றில்லை, ஓவாதே நமோ நாராயணா என்று என்னாலும் இருக்கு யஜுர்சாம நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினிடாளே. கண்ணா நான் முகனை படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்றில்லை, ஓம் ஓவாதே நமோ நாரணா என்று எண்ணா நாளும் ரிக் யசுர் சாம வேத நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. தனக்கு பசி பட்டினி நாள்னு எதை சொல்கிறார் முக்கியமாக இந்த பாசுரத்தில். அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்றில்லை. இன்றைக்கி நான் சாப்பிடாமல் இருக்கேனோ அன்றைக்கி நான் பசியோடு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன். சரி, பாசுரம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நன் கண்ணா அப்புறம் கூப்பிடுறேன், நான் முகனை படைத்தானே. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. காரணம் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்போம், ஜெகத்காரணன். அதனால் காரணம் கரியாய் கரிய நிறமுடைய பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்றில்லை. என்றைக்கோ ஒரு நாளைக்கு நான் சாப்பிடாமல் இருந்தேன்னா அன்றைக்கி எனக்கு பசி அப்படிங்கிற விஷயம் இல்லை, அது ஒரு விஷயமே, பசியே இல்லை, அது உண்மையான பசி அது அல்ல. ஓவாதே நமோ நாரணா என்று இடைவிடாமல் நமோ நாராயணா என்று எண்ணா நாளும். என்றைக்கு அப்படின்னா இடைவிடாது நமோ நாராயணா என்று சொல்லாமல் இருக்கிறேனோ அந்த நாளும், உன்னை பற்றி எண்ணாத நாளும். ரிக் யசுர் சாமவேத நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னானாள். ரிக் யஜுர் சாம அப்படிங்கிறத ரிக் யஜுர் சாம அப்படின்னு எழுதியிருக்கார். ரிக்கு இருக்கு யசு சாமவேத அப்படிங்கிறத ரிக் யஜுர் சாமவேத நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னானாள். என்றைக்கு நான் இந்த வேதங்களை எல்லாம் ஓதிக்கொண்டு நான் மலர் அன்றலர்ந்த அன்றைக்கு மலர்ந்த பூ கொண்டு உனபாதம் நன்னானாள், என்றைக்கு உன்னுடைய திருவிடைகளை நான் அடையவில்லையோ. அதாவது ஓவாதை இடைவிடாத நமோ நாரணா என்று சொல்லாமல் இருக்கின்ற நாள்களும் என்று ரிக்கஜுர் சாம வேதங்களை ஓதி அன்றலர்ந்த மலர் கொண்டு உன் திருவடிகளை நான் அடையாமல் இருக்கிறேனோ அவை தத்துருமாகில் அவை நிச்சயம் உண்மையாக நடந்ததுன்னா தத்துருமாயில உண்மையாகவே அப்படி ஒன்று நடந்ததினால் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. உண்மையான பட்டினி நாள் அன்றைக்கி தான். சாப்பிடாத நாளில் எனக்கு பட்டினி இல்லை, பசி இல்லை. ஆனால் நமோ நாராயணா என்று இடைவிடாமல் ஓதி ரிக் யஜுர் சாம வேதங்களையும் ஓதி அன்றலர்ந்த மலர் கொண்டு உன் திருவடிகளை நான் என்று அர்ச்சிக்காமல் இருக்கிறேனோ அன்றைக்கி தான் பட்டினி நாள் அப்படிங்கிற இதான் பாசுரத்தோட பொதுவான கருத்து. இந்த ரிக்கஜுர் சாம வேத அவர்கள் இருக்கு யசு சாமவேத இப்போ தான் இதான் எழுதியிருக்காங்க. பாசுரம் படிக்கலாமா? கண்ணா நான் முகனை படைத்தானே காரணாகரியாய் அடியேன் நான் உண்ணா நாள் பசியாவது ஒன்றில்லை ஓவாதே நமோ நாரணா என்று எண்ணா நாளும் ரிக்யஜுர் சாமவேத நான் மலர் கொண்டு உனபாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.